ரிஷபராசி கலகலப்பான பேச்சுக்கு சொந்தக்காரங்க. இவங்க பேச ஆரம்பிச்சா மற்றவங்களால மறுத்து கூட பேச முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அழகா பேசுவாங்க. அழகுனா என்ன சொல்றது, தப்பாவே இருந்தாலும் சரி ஒத்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கவர்ச்சிகரமாக பேசக்கூடியவங்க. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ரொம்ப அழகா இருப்பாங்க. அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மனசுல 1000 விஷயம் இருந்தாலும் சரி இவங்க கிட்ட ஒரு வார்த்தை வாங்க முடியாது. சாமர்த்தியமான பேச்சுக்கு சொந்தக்காரங்க. எல்லாமே தெரிஞ்சாலும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறதுல வில்லாதி வில்லர்கள் இவங்க. அப்ப தப்பானவங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ரொம்பவே கெட்டிக்காரங்க போலயே அப்படியெல்லாம் நீங்க பேசக்கூடாது. இவங்களுக்கு இவங்க உண்மையா இருப்பாங்க. மற்றவங்கள பத்தி இவங்களுக்கு கவலையே கிடையாதுங்க. அதாவது தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. மற்றவங்களுக்கு இவங்க சுயநலவாதியா கூட தெரியலாம். இவங்களுடைய வளர்ச்சிக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மற்றவங்களுடைய வளர்ச்சிக்கு உதவி செய்வாங்க. பட் இருந்தாலும் மெனக்கெட்டு எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்களுக்காக செய்ய மாட்டாங்க. இதை நீங்க தப்புன்னு சொன்னால் நீங்க தாங்க முட்டாள். யார் ஒருத்தவங்க தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்காங்களோ அவங்களால மற்றவங்களுக்கு எந்த ஒரு உபத்திரமும் வராதுங்க. அது ரிஷபராசி எப்பவுமே பண்ண மாட்டாங்க. முடிஞ்சா உதவி செய்வாங்க, முடியல அப்படின்னாக்கா என்னால் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டே இருப்பாங்க. கட் அண்ட் ரைட்டாக பேசுவாங்க. கடமையை மட்டும் கண்ணும் கருத்துமா செஞ்சு முடிப்பாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த குணங்களுக்கு சொந்தக்காரர்களாக வலம் வரக்கூடிய ரிஷப ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, மறுபிறவி எடுக்க போறீங்க. ரிஷப ராசிக்காரங்க நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்பா ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, பேசாம செத்து போயிடலாம் போல இருக்கு, திரும்பவும் ஒரு ஜென்மம் இருந்தா அதுல ஒரு நல்ல ஜென்மமா பிறக்கணும், இவ்வளவு கஷ்டமெல்லாம் வேணான்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு நல்ல மறுபிறவியை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் நிகழக்கூடிய அதிசயம் ரிஷப ராசிக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் உயிரே போனாலும் நீங்கள் செய்யக்கூடாதுங்க. அது என்னம்மா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதை நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. குரு பகவானுடைய நிவர்த்தினால தான் அந்த அதிசயம் உங்கள் வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. அதிர்ஷ்ட தேவதை உங்க கதவை தட்ட போறாங்க. முழு சுபகிரகம்னு ஜோதிட சாஸ்திரத்துல நாங்க சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு பகவான். ரொம்ப கஷ்டமா இருக்குமா, எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒருத்தவங்க ஜாதகத்தை தூக்கிட்டு எங்க கிட்ட வந்தா நாங்க சனி பகவானுடைய பார்வையை பார்க்குற மாதிரியே தான் குரு பகவானுடைய பார்வையும் பார்ப்போம். அதாவது நல்லவன் என்ன பண்றான், கெட்டவன் என்ன பண்றான், அப்படி இருந்தும் நமக்கு ஏன் நல்லது நடக்கல அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
அதிக பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படின்னாக்கா சனி பகவான் பார்வை எந்தெந்த இடங்களை விழுகுது, அது எந்தெந்த மாதிரி உங்களுக்கு பலன்களை கொடுக்குது, அதுக்கு நிவர்த்தி என்ன பண்ணணுங்கிறத நம்ம பார்ப்போம். அதே மாதிரி எதுவுமே நல்லது நடக்கலை, எல்லாமே தடைபடுது, அடைச்சி வச்ச மாதிரி இருக்கு அப்படின்னாக்கா குரு பகவானுடைய அமைப்பை நாங்கள் பார்ப்போம். அப்படி பார்க்குறப்ப குரு பகவானுடைய வக்ர காலத்தில் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் தடைபட்டுச்சோ அது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால, அதாவது கட்டி போட்ட ஒருத்தவங்களை கலட்டி விட்டால் என்ன செய்வாங்க, தாறுமாறாக ஓட ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? எப்போ விட்றா சாமி, இனிமேல் உங்கள் திசை பக்கமே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு குரு பகவான் நிறைய வளர்ச்சியான பாதையை இப்போ கொடுக்க போறாருங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பொதுவாகவே குரு, சனி பகவான், ராகு, கேது, சுக்கிரன் இவங்க எல்லாம் வந்துட்டு ரொம்ப முக்கியமான கிரகங்கள். இந்த மாதம் அப்படிங்கிறது இவர்களால தான் சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குங்க. ஏற்கனவே செவ்வாய், சுக்கிரன் இவங்களுடைய பெயர்ச்சி நடந்துருச்சு. அதே மாதிரி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது நடந்து முடிஞ்சுது. இதோட அமைப்பை வச்சு பார்க்குறப்போ தான் இந்த குரு பகவானோட வக்ர நிவர்த்தினால தான் ரிஷபராசிக்காரங்க ராஜ யோகத்தை அதிர்ஷ்டமான பலன்களையும் அதிகமாக பெற போறாங்க. அது எப்படின்னா, அதாவது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிட்டாருங்க. இந்த வக்ர நிவர்த்திக்கு பின்னாடி இந்த குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. மிதுன ராசியில வந்துட்டு சுமார் 6 மாத காலத்துக்கு சஞ்சாரம் பண்ண போறார். அது எப்படிங்கிறது அது தனி வீடியோ பதிவு தாங்க. ஆனால் இப்போ இந்த வக்ர நிவர்த்தினால ரிஷப ராசியில ஆல்ரெடி இருக்காருல்ல, இதுலேயே இவர் வக்ர நிவர்த்தி ஆகிறதுங்கிறது நம்மளுடைய ரிஷபத்திற்கு வேலையில, தொழிலில், வியாபாரத்தில் பெரிய வெற்றியை கொடுக்குங்க. குறிப்பாக நிதி ஆதாயம் ஏற்படும், பொருளாதார நிலையில உயர்வு, திடீர் பணவரவு கூடும், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், குடும்ப வாழ்க்கையில மேம்பாடு உண்டு. இந்த காலகட்டம் அப்படிதான் உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியையும் கொடுக்க போகுது. நிறைய பணவரவு கிடைக்கும், வருமானம் அதிகமாகும், ஒட்டு மொத்தமாக உங்களுடைய பொருளாதார நிலையில நல்ல உயர்வை அடைய போறீங்க. திடீர்னு ஆண்டியா இருந்தவன் அரசனா மாறிட்டாம்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரிஷபராசியுடைய வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. குறிப்பா குரு பகவானுடைய இந்த நிலையில அதிகமான நல்ல பலன்களை வந்து ரிஷபராசிக்காரங்க அனுபவிக்க போறீங்க. குடும்பத்துல இருந்த பண பிரச்சனை சரியாகுது, முன்னேற்றமான பாதையில அடி எடுத்து வைக்க போறீங்க, தொழில திட்டமிட்ட காரியங்களை நிறைவேற்ற போறீங்க, ஏராளமான இன்னல்கள் இருந்தது இப்போ வெளியே வர போறீங்க. அதாவது பல்வேறு விதமான நன்மைகள், தொட்ட காரியங்கள் தொடங்கக்கூடிய காலம்.
எடுத்த வேலையை உரிய காலத்தில் செஞ்சு முடிச்சு அதில் வெற்றி அடைவீங்க. இதுவரைக்கும் இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட இப்போ சிறப்பாக முடிஞ்சிருங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவுக்காரர்களால் அதிகமான நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி இருக்கு. சிறப்பாக சொல்லணும்னா லாபகரமாக இருக்குங்க. வருமானம் அதிகரிக்குது. இதனால் உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு அதிக லாபம் உண்டு. வேலை பார்க்குறவங்களுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செஞ்சாலும் சரி, உங்களுடைய பணியிடங்களில் ஊதிய உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் எல்லா துறைகளிலும் வெற்றி பெற போறீங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலை கூட இப்போ வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. நிதி நிலையில நல்ல உயர்வு இருக்கும். நீண்ட கால கடின உழைப்புக்கு இப்போ பலன் கிடைக்கும். வேலை தொடர்பாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சில அழுத்தங்கள் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இனி வியாபாரத்தில் வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. புத்திசாலித்தனமாக செலவு செய்வீங்க. வீட்டில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த மனக்கசப்புகள் மாறி வாழ்க்கை துணைக்கிட்ட அதிகமாக நல்ல நேரத்தை செலவிட போறீங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ உணர்ந்திருப்போம். இதை வந்து இன்னும் முழுசாக நம்ம தெளிவுபடுத்திக்கலாம் அப்படின்னா ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்க இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படி பார்க்கிறப்ப கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை குரு பகவான் கொடுக்கிறாருங்க. ஆத்ம காரகனான சூரியனை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக கொண்டிருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களுக்கு சுக்கிர பகவான் ராசிநாதனாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குருவோட வக்ர நிவர்த்தினால அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை நிலைக்கு வழி பிறந்திருக்குங்க. வரவு அதிகமாக கிடைக்கும். திருமண யோகம் இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குது, வேலை வாய்ப்பு கிடைக்கும். அனைத்து விதங்களிலும் குரு பகவானுடைய அருள் பார்வை கிடைச்சிருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை. எல்லாத்துலேயுமே குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அப்படின்னாக்க எந்த அளவுக்கு உயர்வான வாழ்க்கை நிலை உங்களுக்கு மாறப்போகுது. குறிப்பாக மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும். உடல் பாதிப்புகள் விலகுது. வேலை திறமையாக செயல்படுவீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. வேலையில் தொழிலில் வருமானம் அதிகமாக கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் விலகுது. குழந்தை அருள் கிடைக்குது. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதில் நல்ல வரன் தேடி வரும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களால் அதிகமான நன்மைகளை அடைய போறீங்க. குருவே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனியுடைய சாதகம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா பல வழிகளில் வருமானம் வரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழிலுக்கு ஏற்ற உதவி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஆல்ரெடி வேலை பளுவால் நெருக்கடியை சந்திச்சுக்கிட்டு வந்த உங்களுக்கு அந்த நெருக்கடிகள் விலகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்களும் விலகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. இவங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்காங்க. ராகுவும் கேதுவும் என்ன பண்றாங்கன்னா குரு பகவானுடைய சாதகமான நாட்கள்ல செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறாங்க. உடல் பாதிப்புகளை விலக்கி வைக்கிறாங்க. இழுபறியா இருந்த வழக்குகள் விவகாரங்களை உங்களுக்கு சாதகமாக முடிச்சு வைக்கிறாங்க. குறிப்பாக லாப ராகுவினால வருமானம் உயருது. வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் வாழ்க்கையில போட்டி இல்லாத நிலை ஏற்படுது. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம், குருவுடைய சாதகமான நிலை முயற்சிகளை வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார். செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறார். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அரசு வழிகளில் ஆதாயம் கிடைக்கும். இப்போ இதன் காரணமாக பொதுவாக குரு பகவானுடைய நிவர்த்திங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. குடும்பத்துல சங்கடங்கள் விலகுது. புதிய சொத்து உண்டாகுது. சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயருது. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குது. பொறுப்புகள் வந்து சேருது. அடுத்ததா தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ லாபம் அதிகமாக கிடைக்கும். சிலர் வந்துட்டு புதுசாக தொழில் தொடங்குவீங்க. வருமானத்தை உயர்த்துவதற்காக திட்டமிட்டு செயல்படுவீங்க. தொழிலை விரிவு செய்வீங்க. இதுவே ஏற்றுமதி இறக்குமதி தொழில், இயந்திர உற்பத்தி, ஆட்டோமொபைல்ஸ், ஸ்பேர் பார்ட்ஸ், ஹார்ட்வேர்ஸ் இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு அதிக முன்னேற்றம் அடைய போறீங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்லை ஒருத்தவங்க கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரிங்க, கூலி வேலை செஞ்சாலும் சரி, உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது. எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்குது. திறமைக்கேற்ற சம்பளம் கிடைக்கும். கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படுதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் தீருது. உடல் பாதிப்புகள் விலகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. சுயதொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து வீட்டில் நடக்குதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டாகுது. உங்களுடைய மேற்படிப்பு கனவுகள் இப்போ நனவாகும். விரும்பிய பாடம் விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்குங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் விபத்து, சுவாச பிரச்சனை, ரத்த அழுத்தம், சர்க்கரை ஏதாவது பாதிப்புகளுக்கு ஆளாகி சங்கடப்பட்டு வந்த நீங்க இப்போ அதிலிருந்து முழுசா குணமாகிடுவீங்க. நல்ல உடல் ஆரோக்கியத்தோட சுறுசுறுப்பா வலம் வர போறீங்க. அடுத்து குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் விலகுது. பணவரவு அதிகமாக கிடைக்கும். சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சொத்து வாகனம் வாங்கி வசதிகள் அதிகமாகும். வீட்டில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கை இனிமையா மாறும். நிலையான சந்தோஷமும் நிலையான செல்வ செழிப்பும் கிடைக்கும். அடுத்ததா ரோகிணி நட்சத்திரம். பல வழிகளில் வருமானம் வரப்போகுதுங்க. சந்திரனை நட்சத்திர நாதனாகவும் சுக்கிரனை ராசி அதிபதியாகவும் கொண்ட உங்களுக்கு நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய நிலை இருக்கு. முயற்சியை கூட கைவிடாத உங்களுக்கு சங்கடங்கள் விலகுதுங்க. விரயங்கள் கட்டுப்படுது. குறிப்பாக வருமானம் பல வழிகளில் வரும். திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, உங்களுடைய அனைத்து தேவைகளும் இப்போ வந்து நிறைவேறுது. செல்வாக்கு உயருது. பதவி உயர்வு ஏற்படுது. உயர்கல்வி விருப்பங்கள் நிறைவேறுது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் விலகுது. புத்திர பாக்கியம் ஏற்படுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். தம்பதிகளிடையே ஒற்றுமை உண்டாகுது. நண்பர்களால் நன்மைகள் உண்டாகுது. கூட்டு தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
வருமானம் அதிகமாகுது. பிரிந்து போன தம்பதிகள் கூட இப்போ சமரசம் ஏற்பட்டு ஒன்று சேர்ந்து வாழ போறீங்க. அதே மாதிரி தந்தை வழியில நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இது வந்து குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால இவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா நெருக்கடிகள் விலகுது, எதிரிகளால் உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் மறையுது. தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. வேலை பளுவினால கொஞ்சம் சோர்வை உணர்வீங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. இவரை தொடர்ந்து குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி காலத்தில் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கொடுப்பாங்கன்னா, லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகுவினால தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும், பணம் பல வழிகளில் வரும். வேலை தேடுபவர்களுக்கு தகுதியான நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் வாழ்க்கையில போட்டி இல்லாத நிலை ஏற்படுது. வெளிநாட்டுக்கு வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு பாஸ்போர்ட் விஷா கிடைக்கும். இவர்களை தொடர்ந்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம், குரு பகவானுடைய அருள் ஆசியினால செல்வாக்கு உயருது. வேலை பார்க்குறவங்களுக்கு, அதாவது பணியாட்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ, அது மட்டும் இல்லாமல் அரசு வழிகளில் ஆதாயம் இருக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். எதிர்பார்த்த வருமானத்தை வழங்க போறாருங்க. இதை தொடர்ந்து பொதுவாக பார்த்தோம்னா குரு பகவான் இந்த வக்ர நிவர்த்தி காலத்தில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் சங்கடங்கள் விலகுது. சொத்து சேர்க்கை ஏற்படுது. உண்ணவும் உறங்கவும் நேரமில்லாத அளவுக்கு ரொம்ப பிஸியாக இருக்க போறீங்க. நல்லா இருக்க போறீங்க. அடுத்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழிலில் நஷ்டத்தில் இயங்கி வந்த நிலை மாறி லாபம் அதிகமாக கிடைக்கும். சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்குவீங்க. வருமானத்தை உயர்த்துவதற்கு திட்டமிட்டு செயல்பட போறீங்க. நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய வேலை செஞ்சாலும் சரி முன்னேற்றம் உண்டு. நெருக்கடி போராட்டம் இனி இந்த நிலை கிடையாதுங்க. உழைப்புக்குரிய ஊதியம் கிடைக்கும். எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். தடைப்பட்ட பதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படுதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயருது. குடும்பம், தொழில், வேலை இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு உயர்வான நிலை இருக்கும். வாழ்க்கை துணைக்கிட்டையும் உங்களுக்கு ஒற்றுமை உண்டாகுது. பொன் பொருள் சேருது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மன வாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்குதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டு. மேற்படிப்பு எண்ணங்கள் நிறைவேறுது. விரும்பிய இடத்துல விரும்பிய கல்லூரிகளில் சீட்டு கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் இப்போ நிறைவேறும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் விலகுது. சுவாச பிரச்சனை, சிறுநீர் தொற்று, ரத்த அழுத்தம், ஏதாவது ஒரு சங்கடத்தால் இப்போ மருத்துவ சிகிச்சை பார்த்துட்டு இருந்தா கூட சரி, அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால் பெருமை அடைவீங்க. சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவதன் காரணமாக கோயில் திருப்பணிகளை பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய சொத்து வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து வீட்டில் நடக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினமுமே அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்ய நல்வாழ்வு அமையும். நிறைவான செல்வ செழிப்பு கிடைக்கும். அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரம். சோதனைகளையும் சாதனைகளாக மாற்றக்கூடிய காலங்க. குரு பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக நிற்கிறார். என்னதான் செவ்வாயை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக கொண்டிருந்தாலும் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவான் ராசிநாதனாகவும், 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் பகவான் ராசிநாதனாகவும் வருவதனால உங்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து நட்பு கிரகம். சோதனை எல்லாத்தையுமே இப்போ வந்து சாதனையாக மாற்றிக்க போகிறாங்க. அந்த அளவுக்கு பலமான சக்தியை குரு பகவான் கொடுக்கிறார். இவரால் குருவினுடைய பார்வையினால செல்வாக்கு உயரும், பதவி உயர்வு ஏற்படுது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் விலகுது. சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவருக்கு நல்ல வரன் அமையும். வருமானம் அதிகமாக கிடைக்கும். குருவினுடைய பார்வையினால செலவுகள் கட்டுக்குள்ள வரும். வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. கடன் பிரச்சனை தீருது. வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு உங்கள் முயற்சிகளை நல்ல வெற்றி கிடைக்கும். இவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துவீங்க. வேலை பளுவால் கொஞ்சம் சோர்வாக உணர்வீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த வருமானம் கைக்கு வருதுங்க. சனி பகவானை தொடர்ந்து ராகுவும் கேதுவும் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாங்கன்னா, தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகமாக கிடைக்கும். பணம் பல வழிகளில் வருது. தொழிலில் அக்கறை அதிகமாகும். உடல் நல குறைவு மறையுது. அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம் இவரால் முன்னேற்றம் உண்டு. அரசு வழிகளில் ஆதாயம் கிடைக்கும். தொழிலில் நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. இதை அடுத்து பொதுவாக இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. பணவரவு பல வழிகளில் வரும். நெருக்கடிகள் விலகுது. தொழில முன்னேற்றம் ஏற்படுது. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது. புதுசாக சொத்து சேர்க்கை ஏற்படுதுங்க. அடுத்ததாக தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் அக்கறை செலுத்துவது ரொம்ப நல்லது. தொழில் தொடங்கலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதே மாதிரி யார்கிட்டையும் கடன் வாங்காதீங்க. இருக்கக்கூடிய பணத்தை வச்சு தொழில் பண்ணலாம், சிறப்பாக இருக்கும். அடுத்தா பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை செய்கிறாங்க இல்லையா பணியாளர்கள், அவங்கள வந்து அனுசரித்து நடந்துக்கோங்க. இதனால உற்பத்தி அதிகமாக கிடைக்கும், வருமானம் உயரும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செஞ்சாலும் சரி, உழைப்பிற்கு உரிய ஊதியம் கிடைக்கும். எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில் உண்டான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் விலகுது. குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயருது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது. பொன் பொருள் சேருதுங்க. வீட்டில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். மேற்படிப்பு கனவுகள் இப்போ நனவாகும். மேற்படிப்பு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். விருப்பப்பட்ட கல்லூரி விரும்பிய பாடத்தில் இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் வேலை பளு, ஓய்வே இல்லாமல் உடல் பாதிப்புகளால் கஷ்டப்பட்டிருந்த நீங்கள் பரம்பரை நோய், தொற்று நோய், சுவாச பிரச்சனை, பிபி இந்த மாதிரியான சங்கடங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ அந்த மாதிரியான சங்கடங்களில் இருந்து முழுசாக வெளிவர போகிறீங்க. நல்ல திடகாத்திரமான உடல் ஆரோக்கியத்தோடு சுறுசுறுப்பாக வலம் வர போகிறீங்க. ஆரோக்கியம் மேம்படுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. சொத்து சேர்க்கை இருக்குது. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நிச்சயம் நடந்தேறுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா அனுதினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டு. நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். குறிப்பாக மனசுக்கு நிம்மதி கிடைக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, நம்மளுடைய ரிஷபராசிக்கு குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தினால எந்த அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்டி இருக்குங்கிறத உணர்ந்திருப்போம். வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இன்னும் பொதுப்படியாக சொல்லணும்னா வியாழக்கிழமைகள் தோறும் சித்தர்களுடைய வழிபாடு, ஜீவ சமாதிக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்களை குறைத்து தெளிவான சிந்தனைகளை அதிகப்படுத்துங்க. ரிஷபம் அப்படின்னாவே சித்தர் வழிபாடு சிறப்பான விஷயங்க, மறந்துடாதீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்ய உங்களுடைய வாழ்க்கை படிப்படியான முன்னேற்றம் அனுதினமும் இருக்குங்க. புரியுதுங்களா? அதாவது சிவபெருமானுக்கு வில்வ மாலையும் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையும் சாற்றி வழிபாடு செய்ய ரிஷப ராசிக்கு மலையளவு கஷ்டமும் பனி போல் விலகி போகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.